ஓம் முருகா போற்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தனுசு ராசிக்காரங்களை பற்றி. தனுசு ராசிக்காரங்களுக்கு மங்கள செய்தி ஒன்று உன்னுடைய வீடு தேடி வருது. அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். தனுசு ராசிக்காரங்க உங்களுக்குன்னே கடவுள் ஒரு விதமான சோதனையை கொடுத்துருப்பாரு. நீங்கள் மனசார நல்லதையே நினைக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க. யாரையுமே எப்பொழுதுமே ஏமாற்றணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டீங்க. ஆனால் வாழ்க்கை பல தடவை உங்களை ஏமாத்தின மாதிரி தான் இருக்கும். நம்ம நியாயமாக நடந்தோம், அப்படி இருந்தும் எதுக்கு எனக்கு இப்படி நடக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய தடவை நீங்கள் கேட்டிருப்பீங்க. அந்த கேள்விக்கான பதில் தான் இப்போ உங்களுக்கு வீடு தேடி வரப்போகிற ஒரு மங்கள செய்தி. இந்த செய்தி பெரிய சத்தமாக வராது, ஆனால் உங்கள் மனசுக்குள்ள ஒரு உறுதியாக வந்து உட்காரும். நீங்கள் சரியான பாதையில் தான் இருந்திருக்கீங்க அப்படிங்கிறது தான் அந்த உறுதி. தனுசு ராசிக்காரங்களுக்கு பிரச்சனை என்ன அப்படின்னா, உங்களுடைய நல்ல மனசை எல்லாருமே பயன்படுத்திக்கிட்டாங்க. யாருக்காக நீங்கள் நின்னீங்களோ அவங்களே உங்களை விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் இப்போது காலமே மாறுது. இந்த மங்கள செய்தி அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக வரும், ஒரு தகவலாகவும் வரும், அல்லது ஒரு முடிவாகவும் வரும். சிலருக்கு வேலை, படிப்பு, வெளியூர், வெளிநாடு சம்மந்தமாக இருக்கும். சிலருக்கு இனி இங்கே இருக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தெளிவு வரும். இந்த செய்தி வந்ததுமே நீங்கள் பயப்பட மாட்டீங்க. ஏன்னா இந்த முறை உங்கள் மனசே உங்களுக்கு நல்லாவே வழிகாட்டும். தனுசு ராசிக்காரங்க இந்த மங்கள செய்தி அப்படிங்கிறத உங்களை இழக்க வைக்கிறதுக்கு வரலை, உங்களை உயர்த்த வந்திருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். தனுசு ராசிக்காரங்க இப்போது வாழ்க்கையில் இதுக்கு மேலே என்ன இழக்க போகிறோம் அப்படின்னு ஒரு கட்டத்தில் வந்து நின்றுருந்துருப்பீங்க. அப்போது இருந்த கஷ்டம் எல்லாமே உங்களுக்கு பெருசாக தெரிஞ்சாலும் இப்போது அந்த கஷ்டம் இதெல்லாம் ஒரு கஷ்டமா அப்படிங்கிற மாதிரி தோண ஆரம்பிச்சிரும். அந்த நிலை தான் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு மாற்றமாக ஆரம்பிக்கிற ஒரு இடமா இருக்கும். ஏன் இப்போதான் மங்கள செய்தி வருதுன்னு தெரியுமா? நீங்கள் இத்தனை நாள் பிறர் சொன்னதை கேட்டீங்க, பிறர் எதிர்பார்ப்புக்காகவே வாழ்ந்துட்டீங்க, உங்களுடைய ஆசைகளை பின்னாடி தள்ளி வச்சிட்டீங்க. இப்போ அந்த காலமெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஜோதிட ரீதியாக அப்படின்னு பார்க்கும் பொழுது தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் புதிய பாதையை திறக்கிற நேரமாக இருக்கும். இந்த மங்கள செய்தி நீங்கள் எதிர்பாராத இடத்துலேருந்து வரும். பழைய வேலை இடத்துலேருந்து வரலாம், பழைய தொடர்பு மூலமாக வரலாம், நீங்கள் மறந்துட்ட ஒரு கனவு திரும்ப உயிர் பெறலாம். ஒரு விஷயம் மட்டும் உறுதி, இந்த செய்தி உங்களை குழப்பவே குழப்பாது. இது உங்களுக்கு பயங்கரமான தெளிவை கொடுக்கக்கூடியதாக ஒன்றா தான் இருக்கும். இந்த முறை உங்கள் மனசு சொல்கிறத நீங்கள் மதிக்க ஆரம்பிப்பீங்க. எல்லாருக்கும் நல்லது செய்யணும் அப்படிங்கிற மனசை விட எனக்கு நல்லது செய்யணும் செஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். இதுதான் உங்களுக்கான ஒரு பெரிய மாற்றமே.
இந்த மங்கள செய்தி வந்ததுமே நீங்கள் ஒரு முடிவெடுப்பீங்க. இனி எல்லாத்தையுமே நான் தாங்க மாட்டேன், இனி எல்லாத்தையுமே சரி செய்ய முயற்சி பண்ண மாட்டேன், என் வாழ்க்கைக்குள்ள நான் தான் பொறுப்பு அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு முடிவு நீங்கள் எடுப்பீங்க. இந்த முடிவு யாரையுமே எதிர்த்து கிடையாது, உங்களை காப்பாற்றிக்கிற முடிவாக தான் இருக்கும். அப்படி காப்பாற்றிக்கிற முடிவாக இருக்கிறதுனால தான் உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய நிலைமையும் வருது. இப்போ மங்கள செய்தி வந்த பிறகு உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றங்களை நீங்கள் நல்லாவே கவனிப்பீங்க. அதாவது உங்களுடைய உள்ளே இருக்கக்கூடிய மனசு முழுசாவே மாற ஆரம்பிக்கும். என்ன அப்படின்னா, நீங்கள் எல்லாருக்குமே சரின்னு சொல்ல மாட்டீங்க. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க அப்படின்னா, யாருக்குமே இல்லைன்னு சொல்கிற பழக்கம் உங்களுக்கு கிடையாது. ஆனால் இப்போது எல்லாத்துக்குமே சரின்னு சொல்கிற பழக்கம் வரப்போகுது. சரின்னு சொல்ல மாட்டீங்க. உங்களுடைய நேரம், சக்தி எல்லாத்தையுமே எப்படின்னா வீணாக தேவையில்லாமல் யூஸ் பண்ணிக்க மாட்டீங்க. மற்றவங்களுக்காக உங்கள் நேரத்தை செலவழிக்க மாட்டீங்க. தேவையில்லாத விளக்கங்கள் கொடுக்குற பழக்கமும் குறையும். இதுதான் தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நாளாக தேவைப்பட்ட ஒரு மாற்றமாக இருக்குது. உறவுகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இது வரைக்கும் நீங்கள் மனசார ஒட்டுனவங்க எல்லாமே சில பேர் தானாக விலகிடுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு எப்பொழுதுமே வலியை மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் உண்மையாக இருந்த மாதிரி அவங்க உங்களுக்கு உண்மையாக இருந்தாங்களா அப்படின்னு கேட்டால் அது வந்து ஒரு கொஷின் மார்க் தான். அது இப்போ உங்களுக்கு வலியை கொடுக்காது. அவங்க விலகி போனால் உங்களுக்கு ரொம்பவே நல்லது தான் நடக்கும். ஏன்னா நீங்கள் இனி மதிப்பில்லாத இடத்துல என்றைக்குமே நிற்க விரும்பவே மாட்டீங்க. உண்மையான அக்கறை இருக்கிறவங்க மட்டும்தான் உங்கள் பக்கத்தில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த நேரத்தில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு புதிய வாய்ப்பு வரும். பழைய முயற்சி எல்லாமே திரும்ப வரலாம். விட்ட கனவு எல்லாமே திரும்ப கண்ணுக்கு தோன்றலாம். இதை தான் நான் செய்யலாமே அப்படின்னு ஒரு நினச்சிட்டு இருந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக அது உங்களுக்கு நடக்கக்கூடிய காலம் வந்திருக்கு. பணம் மெதுவாக வரும், ஆனால் உங்களுக்கு நிலைச்சு நிற்கக்கூடியதாகவும் இருக்கும். வீணாக செலவாகிற இடங்கள் எல்லாமே தானாகவே நீங்கள் போகிறத குறைச்சிக்குவீங்க. நாலாவது மாற்றம் பார்க்கும்பொழுது தன்னம்பிக்கை. இதுதான் உங்களுக்கு ரொம்பவே முக்கியமானது. நீங்கள் இப்போ யாரோ சொன்னதால் உங்களை அளவிட மாட்டீங்க. நான் இதுக்கு தகுதி இல்லை அப்படிங்கிற எண்ணம் போகும். நான் முயற்சி செய்யலாமேங்கிற நம்பிக்கை வரும். இந்த நம்பிக்கையோடு எடுத்த ஒரு சின்ன முடிவு தான் உங்கள் வாழ்க்கையை பெரிய அளவில் மாற்றும். அஞ்சாவது மாற்றம் என்ன அப்படின்னா மன நிம்மதி தான். தனுசு ராசிக்காரங்க நீங்கள் நிறைய சிரிக்க ஆரம்பிப்பீங்க. அந்த சிரிப்பு நடிப்பாக இருக்காது. தூக்கம் சரியாகும், மன அழுத்தம் குறைஞ்சு உடம்பும் மனசும் ரொம்பவே ஒத்து போகும். மங்கள செய்தி வந்த பிறகு நீங்கள் உலகத்துக்கு மாற மாட்டீங்க, உங்கள் உலகமாகவே மாற போகிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது எப்பொழுதுமே உங்கள் வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும் பொழுது எல்லா விஷயங்களுமே சரியாகவே எல்லாருக்கும் இருக்குன்னு சொல்ல முடியாது. அதுவும் தனுசு ராசிக்காரங்க இதுவரையும் பட்ட கஷ்டங்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. எல்லா விஷயங்களையுமே மற்றவங்களுக்காகவே யோசிச்சு யோசிச்சு பண்ணுனீங்க. ஆனால் உங்களுக்குன்னு ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு இதுவரையும் யாருமே யோசிக்கலை. ஆனால் மற்றவங்களுக்கு பண்ணுறதுக்கு நீங்கள் எவ்வளவு தூரம் யோசிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். தனுசு ராசிக்காரங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, உங்கள் மனசு சொல்கிறத கவனிக்கணும். இந்த நேரத்தில் உங்களுடைய உள்ளுணர்வு ரொம்ப சரியாகவே வேலை செய்யும். சின்ன முடிவுகளும் உங்களுடைய மனசுக்கு மதிப்பு கொடுங்க. உங்கள் மனசு என்ன சொல்லுதோ அதை மட்டுமே செய்யுங்க. ஒருத்தர்கிட்ட போயிட்டு இதை பண்ணலாமா இதை வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி கொஷின் வேண்டவே வேண்டாம். உங்கள் மனசுக்கு பண்ணலான்னு தோணுனா பண்ணலாம், வேண்டான்னு தோணுச்சுன்னா விட்டுருங்க. பழைய விஷயங்களை மீண்டும் மீண்டும் யோசிக்காதீங்க. அது உங்களை இன்னுமே பின்னாடி இழுத்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு நிம்மதி தராத இடத்துல, உங்களுக்கு நிம்மதி கொடுக்காத நபர் கூட, உங்களுக்கு நிம்மதி இல்லாத சூழல்ல, இது எல்லாத்துலேருந்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லது. பண விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது சின்ன சேமிப்பு பழக்கத்தில் ஆரம்பிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ரொம்ப பெரிய திட்டமே போட முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு கையில் பணம் வரவும் ஆரம்பிக்கும். என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னா, எல்லாருக்குமே நல்லவனாக இருக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணவே பண்ணாதீங்க. உங்களுடைய எல்லையை யாருமே தாண்ட விடாதீங்க. அவர் மாறிடுவார், அவர் புரிஞ்சுக்குப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. உடனடி கோபத்தில் முக்கிய முடிவு எடுக்காதீங்க. அதாவது உங்களுடைய முன்னேற்றத்தை எல்லாருக்குமே சொல்லி விளம்பரம் பண்ணாதீங்க. நீங்கள் ஒரு பொருள் வாங்கினாலோ, ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு ஒரு திங்ஸ் ஏதாவது ஒன்று வாங்கணும்னு நினச்சி நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா தயவு செஞ்சு பக்கத்தில் சொல்லாதீங்க. பக்கத்து வீட்டில் சொல்லவே கூடாது. அதுவும் மெயினாக நீங்கன்னா சொல்லவே கூடாது. அப்படி சொன்னீங்க அப்படின்னா எப்படி சொல்கிறதுனா, அவங்களுடைய கண் எரிச்சலே உங்களை ரொம்பவே பின்னாடி தள்ள ஆரம்பிச்சிடும். உங்களுடைய முன்னேற்றத்தை பார்த்து எல்லாருமே பொறாமப்படுறவங்களா தான் இருக்காங்களே ஒழிஞ்சு யாருமே இவங்க பரவாயில்ல நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிற நினப்பு யாருக்குமே கிடையாது. உங்களோட முன்னேற்றத்தை தயவு செஞ்சு யாருக்கிட்டையுமே சொல்லாதீங்க, விளம்பரம் பண்ணாதீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த காலத்தில் பழைய நபர்கள் எல்லாம் திடீர்னு திரும்ப வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கலாம். சிலர் மன்னிப்பு கூட கேட்கலாம், சிலர் உதவி கேட்டும் வரலாம். சிலர் வந்து பழைய நினைவுகளை உங்களுக்கு கிளறுவாங்க, நம்ம அப்படிலாம் இருந்தோம்ல, நம்ம இப்படியெல்லாம் இருந்தோம்ல அப்படின்னு சொல்லி உங்களை பழைய நினைவுக்கு கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அந்த நேரத்தில் உங்கள் மனசே உங்களுக்கு பதில் சொல்லும். நிம்மதி போகும்னா இல்லைன்னு சொல்லுங்கள். அப்படின்னா குழப்பம் வரும் அப்படின்னா விலகிருங்க. இதுதான் உங்களுக்கான சரியான முடிவாகவும் இருக்கும். இப்போது எப்படி அப்படின்னா, மங்கள செய்தி உங்களுக்கு வருது அப்படிங்கும் பொழுது எல்லாத்துக்கிட்டையுமே சரின்னு சொல்கிறத இதோட நிறுத்திக்கிங்க. என்னால் முடியாது முடியாதுன்னு சொல்லுங்கள், அதனால தப்பே கிடையாது. என்னால் அதை பண்ணி கொடு அப்படின்னு வந்தாங்கன்னா உங்களுக்கு ஓகேவா பட்டுச்சு, உங்கள் மனசு ஓகே சொன்னால் மட்டும்தான் நீங்கள் செய்யணும். இல்லை அவங்க கஷ்டப்படுவாங்க, நம்ம அதை பண்ணி கொடுக்கலான்னு நினச்சிங்கன்னா கடைசியில் அது உங்களுக்கு தான் கஷ்டமாக மாறும். யாருமே உங்களை பற்றி யோசிக்கிறது கிடையாது. இந்த தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரையும் யாருமே உங்களை பற்றி யோசிக்கிறதுக்கு நீங்கள் தான் மற்றவங்கள பற்றி பற்றி யோசிச்சு யோசிச்சு மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே கைவந்த கலைன்னு கூட சொல்லலாம். அது எல்லாத்தையுமே இனிமேல் விட்டுட்டு உங்கள் மனசு ரொம்பவே தெளிவாயிருச்சு. இனிமேல் உங்கள் வாழ்க்கையை உங்களுடைய குறிக்கோளை மட்டுமே பார்த்து வழிகாட்டியாக போய்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த முறை வெற்றி மட்டும்தான். இவ்வளவு நாட்களாக கடந்த சோதனைகள் எல்லாமே உங்களை சோதிச்சு பார்க்கறக்காக கடவுள் கொடுத்த ஒரு இதுதான். அதனால் இனி யாரை பற்றியுமே எதுக்காகவுமே யோசிக்காமல் உங்கள் லைஃப்பை நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி மட்டுமே நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் என்ன ராசி அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய அம்மன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி.